என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 18ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு எட்டாம் தரிசனம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 8 வரை. வடதேசத்துக்கு புறப்பட்டு போனவைகள் வடதேசத்திலே என் கோபத்தை சாந்தி பண்ணிற்று. சகரியா 6:8. எட்டாம் தரிசனம். சில தீர்க்கதரிசிகளுக்கு நடக்கவிருக்கும் பெரிய நிகழ்ச்சிகள் உள்ளபடியே உணர்த்தப்படும். ஆனால் சகரியாவுக்கோ 8 தீர்க்க தரிசனங்களும் உருவகங்களாக காண்பிக்கப்படுகின்றன. அதாவது அவர் தரிசனத்தில் மிருது செடிகள், அளவு நூல் பிடிப்பவன், பறக்கும் சுருள் என்று பொருட்கள் காட்டப்படுகின்றன. இத்தகைய தீர்க்க தரிசனங்களை புரிந்து கொள்வது சற்றே கடினம். மட்டுமல்ல, திருமறை வல்லுநர்கள் இவற்றிற்கு பொருள் கொள்ளும்போது கருத்து வேறுபாடு கொள்ளவும் இடமிருக்கிறது. அப்படிப்பட்ட எட்டாம் அல்லது இறுதி தரிசனத்தை இன்று நாமும் காண்கிறோம். 2 மலைகள் இடையே 4 ரதங்கள். மலை கன்மலையாம் கடவுளை குறிக்கிறது. அவருடைய மாறாத பண்புகளான வல்லமை, பராமரிப்பு, நித்திய நித்தியமான சட்டத்திட்டங்களை நினைவூட்டுகின்றன. அடுத்து வரும் ரதங்கள் வேகத்தை குறிக்கின்றன. இந்த ரதங்களில் 4 வண்ண குதிரைகள் பூட்டப்பட்டுள்ளன. இவை பெரும்பாலும் வெளிப்படுத்தல் 6:1 முதல் 8 வசனங்களில் சொல்லப்பட்டவற்றுடன் ஒத்துப்போகின்றன. கருப்பு குதிரைகள் பூட்டப்பட்டிருந்த ரதம் வடதேசத்திற்கு செல்லுகிறது. வடதிசையிலுள்ள பெர்சியா, பாபிலோன் நாடுகளுக்கு செல்வதாய் கொள்ளப்படுகிறது. கருப்பு வண்ணம் அழிவையும் பஞ்சத்தையும் குறிக்கிறது. அந்த நாடுகள் பின்னாளில் அழிக்கப்பட்டு போவதை தேவன் தன் தீர்க்கதரிசிக்கு உணர்த்துகிறார். அவற்றின் பின்னே புறப்பட்டு போகும் வெள்ளை குதிரைகள் புயலுக்கு பின் நிலவும் அமைதியான சூழலை சுட்டுகின்றன. அடுத்து புள்ளி புள்ளியான குதிரைகள் போன தேசம் தென் தேசம், அதாவது எகிப்துக்கும் அரபு நாடுகளுக்கும் இவை செல்லுகின்றன. இவை மட்டாக தண்டிக்கப்பட்ட நாடுகள். பாபிலோன் போல முற்றிலுமாய் அழிக்கப்படாமல் தண்டனை பெற்றாலும் இன்றளவும் இந்த நாடுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சுற்றித் திரியும்படி அனுமதி பெற்ற சிவப்பு குதிரைகள் பற்பல நாடுகளுக்கு சென்று தேவனை சேவிப்பதோடு அவரது சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அனுப்பப்பட்டுள்ளன.
இத்தரிசனத்தின் முடிவில் ஆண்டவர் கூறும் கூற்று கவனிக்கத்தக்கது. வடதேசத்துக்கு போனவை என் கோபத்தை சாந்தி பண்ணிற்று என்கிறார். வடதேசம் எனப்படும் பாபிலோன், பெர்சியா நாடுகள் செல்வச் செழிப்புள்ள அக்கிரமம் நிறைந்த நாடுகள். அவற்றை முழுமையாய் அழித்தொழித்த போதுதான் தேவனுடைய கோபம் தணிந்தது. இதுவே நமக்கு பாடம். அகந்தையும் ஆணவமும் ஆண்டவருக்கு ஆகாதவை. அகந்தையும் ஆணவமும் ஆண்டவருக்கு ஆகாதவை. ஜெபம். எந்தையே, நீர் நீதியுள்ள தேவன், எரிச்சலுள்ள தேவன் என்ற எச்சரிக்கையை பெறுகிறேன். உமக்கு பயந்து நடக்கும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.